ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் மழை இப்போ தான் பேஞ்சது எங்கள் ஊரில். வானம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் வந்து கதிரேசன் கோவில் தெருவில் இருக்கோம். உங்களுக்கு அந்த கோயிலோடைய கீழே மலை அடிவாரத்துலேருந்து பார்த்தா எப்படி தெரியுங்கிறது காட்ட போகிறோம். மேகம் பாருங்கள், சரியான மழைங்க எங்கள் ஊரில். பக்கத்தில் கோயில் இருக்குது, கன்னியம்மன் கோவில். அங்கே இருக்க வேப்ப மரம் மாரியம்மன் சொல்லுவாங்க. பாருங்கள் வானத்தில் மேகம் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே வானத்துலேருந்து கீழே கொட்டுது அந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வீட்டை சுற்றி வேப்ப மரம். இது வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி கோவில் இருக்குது, கதிரேசன் கோவில், முருகர் கோவிலுங்க. வேல் மட்டும்தான் இருக்கும், முருகருக்கு வந்து சிலையோ உருவமோ எதுவும் கிடையாது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த காலத்து கட்டடம், ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடியிலேருந்து இருக்குதாம். எப்படி கல் கட்டடத்தை வச்சு கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். இவர் தான் முருகர். இதே மாதிரி தான் வேல் வந்து கோயிலுக்குள்ளேயும் இருக்கும். நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் பார்த்தோம்ல, நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். பாருங்கள், வேல் முருகா போட்டிருக்கா. டெய்லிக்குமே அங்கே ஓதுகிற மந்திரம் பாட்டு எல்லாமே கேட்கும். ரொம்ப கேட்க இனிமையாக இருக்கும். உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு எங்களுக்கு. முருகருடைய பாதத்தில் நாங்கள் இருக்கோம். ஒரே வேலிக்கருவு செடியை பாருங்கள் நிறையா. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.